களக்காடு காந்தி வீதியில் அமைந்துள்ள இயற்கை அமுது பாரம்பரிய சமையல் எண்ணெய்கள் தயாரிக்கும் கூடம் மற்றும் விற்பனையகம். இங்கே சுத்தமான முறையில் பாரம்பரிய முறைப்படி சமையலுக்கு தேவையான கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவை சிறப்பான முறையில் தயார் செய்து விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்ட தூயமான கடலைகள், எள், தேங்காய்களில் இருந்து சிறப்பான முறையில் இங்கே எண்ணெய்கள் தயாரிக்கப்படுகிறது. எந்தவித கலப்படமும் இல்லாமல் ஆரோக்கியமான வழியில் இங்கே எண்ணெய்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. களக்காடு மாநகரில் நாட்டு வாகை மரச் செக்கிலிருந்து தயாரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய்களை வாங்கி ஆரோக்கியம் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இயற்கை அமுது, காந்தி வீதி, களக்காடு.